Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம மார்கழி மாதம் முதல் நாள் வீட்டிற்கு வளம் சேர்க்க அவசியம் வாங்க வேண்டிய பொருட்கள் அப்படின்றது தான் பார்க்க போகின்றோம். மார்கழி மாதம் அப்படின்னாலே சிறப்பு வாய்ந்த, பல்வேறு சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம், இறை வழிபாட்டிற்கு உகந்த ஒரு மாதம். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு உகந்த நாளன்று இந்த மார்கழி மாதம் வருகின்றது. மார்கழி மாதத்தின் முதல் நாளே வளர்பிறை பஞ்சமி, வாராகி அம்மனின் வளர்பிறை பஞ்சமியும் வருகின்றது. அதனால் அன்று இந்த பொருட்களை உங்கள் வீட்டில் வாங்கி வைத்து நீங்கள் பூஜை அறையில் வைப்பதன் மூலம் உங்கள் வீட்டில் வளத்தை கொண்டு வந்து சேர்க்கும், செல்வ செழிப்பையும் கொண்டு வந்து சேர்க்கும். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சொன்ன மாதிரி இந்த வருட மார்கழி மாதம் அந்த ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை பஞ்சமியோடு தொடங்குவதால் ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. அதனால் நீங்கள் இந்த மங்கள பொருட்களை உங்கள் வீட்டிற்கு வாங்கும் பொழுது அது உங்கள் வீட்டை சுபிட்சமாக வைப்பதற்கு இந்த பொருட்கள் கண்டிப்பாக உதவி செய்யும். அது மட்டுமல்லாமல் செல்வ செழிப்பையும் உங்களுக்கு அள்ளித்தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்னென்ன பொருட்கள், எந்த நேரத்தில் வாங்க வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை மார்கழி மாதம் பிறப்பதால் அந்த சூரிய பகவானுக்கு உரிய சூரிய ஹோரையில் இந்த பொருட்களை வாங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த சூரிய ஹோரை எப்பப்போ இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். காலையில் பார்த்தீங்கன்னா 6லிருந்து 7 வரைக்கும் சூரிய ஹோரை, மதியம் பார்த்தீங்கன்னா 1லிருந்து 2 மணி வரைக்கும் சூரிய ஹோரை இருக்கின்றது. இரவு 8 to 9, இந்த ஒரு ஒரு மணி நேரம் 3 வேளையுமே வரும். இந்த 3 நேரங்களில் உங்களுக்கு தோதான, உங்களுக்கு டைம் இருக்கிற அந்த நேரத்தில் நீங்கள் போய் கடையில் போய் வாங்கி கொள்ளலாம். முடியாதவர்கள், இந்த டயத்தில் எங்களால் வாங்க முடியாதவர்கள் என்ன செய்கிறது அப்படின்னா, ராகு காலம், யமகண்டம் அந்த மாதிரியான நேரங்களை தவிர்த்து மற்ற நேரத்தில் நீங்கள் வாங்கி கொள்வதன் மூலம் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த டிசம்பர் 17 ஞாயிற்றுக்கிழமை மார்கழி மாதம் 1ஆம் தேதி பிறக்கின்றது. மார்கழி மாதம் அப்படின்னாலே அனைத்து தெய்வங்களுக்கும் உரிய ஒரு மாதமாக பார்க்கப்படுகின்றது. தேவலோகத்தில் பிரம்ம முகூர்த்தமாக பார்க்கப்படுகின்ற இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் இறை வழிபாடு செய்வது அவ்வளவு ஒரு விசேஷமானது. இப்போ நம்ம அந்த பஞ்சமி வருகின்றதுனால ஃபஸ்ட்டு வாராகிக்கு உகந்த பொருட்களை நம்ம வாங்குவது மிகச்சிறந்த பலனை உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். வாராகிக்கு உகந்த அந்த சிவப்பு நிற மாதுளம் பழத்தையும் தேனையும் நீங்கள் வாங்க வேண்டும். இந்த இரண்டு பொருட்களும் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு வாராகி பக்தர்களுக்கு தெரியும். இந்த இரண்டையும் வாங்கி, மாதுளம் பழத்தையும் தேனையும் வாங்கி அந்த முத்துக்களை உடைத்து தேனை ஊற்றி வாராகி முன்பாக வைத்து நீங்கள் நாளை என்ன வேண்டுதல் நீங்கள் கேட்டாலும் இந்த மார்கழி 1ஆம் தேதி வளர்பிறை பஞ்சமியில் வாராகி அன்னை உங்களுக்கு அதை அள்ளித் தருவார்கள். அதனால் இந்த இரண்டு பொருட்களை நீங்கள் கண்டிப்பாக வாங்கி கொள்ளுங்கள்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் அந்த பொன்னையும் பொருளையும் அள்ளித்தருவதற்கு மகாலட்சுமியின் அந்த கடாட்சமும் மகாலட்சுமியின் அந்த வாசமும் நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக வேண்டும். அப்போது அந்த மகாலட்சுமியை ஈர்த்து நம்ம வீட்டில் வாசம் செய்யக்கூடிய ஒரு சக்தி வந்து ஏலக்காய்க்கு கண்டிப்பாக இருக்கின்றது. அதனால் நீங்கள் ஏலக்காவை கண்டிப்பாக நீங்கள் வாங்குங்க. ஏன்னா மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய பொருட்களில் ஒன்றான இந்த ஏலக்காயை நீங்கள் வாங்கி பூஜை அறையில் மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக வைத்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அதற்கப்புறமா நீங்கள் இந்த ஏலக்காவை பணம் வைக்கக்கூடிய இடத்துல ஒரு 2-3 ஏலக்காய்களை எடுத்து வைத்து விடுங்கள். நன்றாக மனமாற மகாலட்சுமியை வேண்டிக் கொண்டு வைத்தாலே போதும். இந்த வழிபாடு நீங்கள் இதை செய்வதன் மூலம் உங்கள் வீட்டில் என்றென்றைக்கும் அந்த பண பிரச்சனை, பண கஷ்டம் அதெல்லாம் இல்லாமல் பண வரவு வந்து அதிகமாக உங்களுக்கு வந்து இந்த ஏலக்காய் பரிகாரம் வந்து உதவி செய்யும். அதனால் நீங்கள் ஏலக்காயையும் மறக்காமல் வாங்கிருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுக்கு உகந்த ஒரு முக்கியமான பொருளை தான் நீங்கள் வந்து வாங்க வேண்டும். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை பிறப்பதால் அந்த சூரிய ஹோரையில் நீங்கள் வந்து கோதுமை வாங்குவது உங்களுக்கு அவ்வளவு சிறந்த பலனை வந்து கொடுக்கும். சூரிய அந்த தோஷம் இருப்பவர்களுக்கு கூட இந்த மாதிரி சூரிய ஹோரையில் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் இந்த கோதுமையை வாங்கி உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து வைத்து அந்த பூஜை அறையில் வைத்து சூரிய பகவானை வணங்குவதன் மூலம் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கின்ற அந்த சூரிய தோஷம், ஏதாவது வேலை பிரச்சனை, அந்த மாதிரி அரச பதவிகள், உயர் பதவிகள், புகழ், பெயர், செல்வம், இதெல்லாற்றுக்கும் அதிபதி வந்து சூரிய பகவான் தான். அது வந்து உங்களுக்கு வந்து நீங்கிவிடும். அந்த மாதிரி ஏதாவது தோஷங்கள் இருந்தால் கண்டிப்பாக நீங்கிவிடும். மேலும் கோதுமை வாங்கி அன்றைக்கு வந்து நீங்கள் தானம் கூட செய்யலாம். ஆனால் நீங்கள் வீட்டிற்கு வாங்கும் அந்த கோதுமையை வந்து நீங்கள் தானமாக செய்யக்கூடாது. தானம் கொடுக்குறீங்க அப்படின்னா அதை தனியாக நீங்கள் வாங்கி தானம் செய்து விடுங்கள். இந்த வீட்டிற்காக வாங்கக்கூடிய அந்த உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வாங்கி அதை வந்து பூஜை அறையில் சூரிய பகவானை நினைத்து நீங்கள் வந்து வைப்பதன் மூலம் உங்கள் வீட்டில் என்றென்றைக்கும் அந்த உணவு பஞ்சம் வராமலும் அந்த பணத்திற்கு ஒரு பஞ்சமே இல்லாத நிலைமையும் வந்து கண்டிப்பாக ஏற்படும். மேலும் சூரிய தோஷம் இருந்தாலும் அதுவும் வந்து விலகும். இந்த மாதிரி சிறப்பு வாய்ந்த மார்கழி மாதத்தின் முதல் நாளில் ஏதாவது ஒரு பொருளை வந்து நீங்கள் வாங்குங்க. அனைத்து பொருட்களையுமே வாங்க முடியலை அப்படின்னாலும் ஏதாவது ஒரு பொருளையாவது நீங்கள் உங்கள் விருப்பத்திற்கு தகுந்த மாதிரி வாங்கி கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்கள் குடும்பத்திற்கு வந்து ஒரு சுபிட்சத்தையும் சகல ஐஸ்வர்யங்களையும் கொண்டு வந்து சேர்க்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.